AIADMK ஒற்றுமையோடு இருந்தபோது வளர்ச்சியாகவும் பிரிந்தபோது வீழ்ச்சியாகவும் தேனி தொகுதியில் ஓர் பார்வை. 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேனி தொகுதியில் AIADMK சார்பில் போட்டியிட்ட ரா பார்த்திபன் 5,71,254 வாக்கினை பெற்று தன்னை எதிர்த்து திமுக சார்பில் போட்டியிட்ட பொன் முத்துராமலிங்கத்தை விட 3,14,532 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் AIADMK மொத்த சதவீதத்தில் 53.07% வாக்கினை பெற்றது. 2019 தேனி நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK சார்பில் போட்டியிட்ட நம் கழகத்தின் மீட்பாளர் ஐயா OPS மகன் ரவீந்திரநாத் 5,03,459 வாக்கினை பெற்று வெற்றி வாகையை சூடினார். மேலும் AIADMK சார்பில் போட்டியிட்டு மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டு வெற்றி பெற்ற ஒரே நபர் ரவீந்திரநாத் மட்டுமே ஆவார். இந்த தேர்தலில் மொத்த சதவீதத்தில் AIADMK 42.84% வாக்கினை பெற்றது. தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK படும் தோல்வியை சந்தித்தது. இந்த தேர்தலில் தேனி தொகுதியில் AIADMK மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டு மொத்த வாக்கு சதவீதத்தில் வெறும் 13.54% வாக்கினை மட்டுமே பெற்றது. 2,89,909 வாக்கினை பெற்று TTV Dinakaran இரண்டாம் இடம் பிடித்தார். ஒரு காலத்தில் தேனி தொகுதி AIADMK கோட்டையாக இருந்தது. ஆனால் தற்போது தேனி தொகுதியின் நிலைமை அதிமுகவில் ஒற்றுமை இல்லாததே இந்த நிலைமைக்கு காரணம். AIADMK வரலாற்றிலே இது போன்ற சரிவை பார்த்ததில்லை. ஒற்றுமையோடு செயல்பட்டிருந்தால் வெற்றியோடு வலம் வந்திருக்கலாம். போதும், தொடர் தோல்விகள் போதும். தொண்டர்களாய் ஒன்றிணைவோம், கழகத்தை மீட்டெடுப்போம், வெற்றி வாகை சூடுவோம்.